நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே. மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே. மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே. மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. பற்றியை எறிபவரே நமஸ்காரமே. பற்றியை எறிபவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே. எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே. யெகோவா தெய்வமே நமஸ்காரமே. யெகோவா தெய்வமே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே.
தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில வேதத்தில் உள்ள இரக்கம் என்னும் சுபாவத்தை குறித்து உங்கள் மத்தியில் தியானிக்க விரும்புகின்றேன். இரக்கம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதமாக கூறினார், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். பாருங்க, இரக்கம் என்னும் சுபாவம் இந்த நாளில் அந்த சுபாவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம அதை கண்ணார போக்குறோம் இல்லைங்களா? ரோட்ல ஒருத்தங்க ஆக்சிடென்ட் ஆகி குற்றியரும் குளிரமாக கிடக்குறாங்க. அவங்க பக்கத்துல போய் அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண கூட நம்ம ரொம்ப யோசிக்கிறோம். காரணம் கவர்மெண்டுடைய சட்டத்திட்டங்கள் அப்படியே இருக்குது. கூடுமான வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இரக்கம் என்னும் சுபாவத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தணும்னு ஆண்டவர் அவர் விரும்புறாரு. ஆகவே தான் ஆண்டவரே சொல்றாரு, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். சங்கீதம் 86:15, அப்புறம் யாத்திராகமம் 34:6 எல்லாம் தெளிவாக சில விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 34:6 மோசே விதமாக கூறுவார், உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் பூர்ண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். அது ஆக்சுவலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆகட்டும், அதற்கு முன்பு வாழ்ந்த தேவ மனுஷனாகிய மோசே ஆகட்டும், தாவீது ஆகட்டும், எல்லாருமே தேவனுடைய இரக்கத்தை பத்தி தெளிவா வேதத்துல சொல்லியிருக்கிறாங்க. காரணம், மோசேயும் தாவீதும் தேவனிடத்துல எவ்வளோ இரக்கங்களை பெற்றவங்க. தங்களுடைய அனுபவத்துல அவங்க கூறினாங்க, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூர்ண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன் என்று தாவீது தன்னுடைய அனுபவ சாட்சியை கூறுகின்றார். உண்மையாய் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள தேவனா இருக்கின்றார். அந்த இரக்கத்தை குறித்து நம்ம தியானிக்க போறோம். அவருடைய இரக்கங்களை பெற்ற ஒரு 2-3 குரூப் ஜனங்களை பத்தி நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது தானியேல். தானியேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனம் பார்க்குறாரு. அந்த அர்த்தத்தை சொல்றதுக்கு யாருக்குமே தெரியாது. அவர் ரொம்ப கோவப்பட்டு சொல்லிடுறாரு, சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் நீங்க தெரிவிக்காவிட்டா அந்த ஊர்ல உள்ள சாஸ்திரிகள், ஜோசியர்கள், மந்திரக்காரங்க மற்றும் ப்ராஃபிட் எல்லாத்தையும் நான் என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன்னு. ஆகவே தானியேல் கொஞ்சம் பயப்படுறாரு. அவரும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் போய் நைட்ல ஜெபம் பண்றாங்க. இதுக்காக தேவனுடைய இரக்கங்களை பெற்றுக்கொள்ள. அப்படிதான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய இரக்கத்திற்காக அவங்க 4 பேரும் ஜெபம் பண்றாங்க. தானியேலுக்கு ஆண்டவர் வீசுறாரு, மறைப்பொருளை வெளிப்படுத்தி கொடுக்கின்றார். தானியேல் தெளிவாக ராஜாட்ட போய் சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் சொல்றாரு.
ராஜா ரொம்ப அந்த காரியங்களை குறித்து அவர் மகிழ்ச்சி அடைந்து தானியேல இந்த தேசத்துல பிரதான மந்திரியா மாத்துறாருங்கிறது நம்ம வேதத்துல வாசிச்சிருக்கிறோம். அவர் இரக்கமுள்ள தேவன். தானியேல் ஜெபம் பண்ணாரு. அவருக்கும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தேசத்துல வாழ்ந்த ப்ராஃபிட்ஸுக்கும் அது மிகுந்த பிரயோஜனமா இருந்தது, ஜீவனை மீட்டு கொடுத்தது. அதுபோல பாருங்க, அவர் சொல்லுவாரு, எங்கள் நீதிகளை அல்ல உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஆக்சுவலாட்டு பின்ன தானியேல் புஸ்தகத்துல பின்னாடி வரும். தானியேல் ஒரு சொப்பனத்தை பார்க்குறாரு, அர்த்தம் தெரிய மாட்டேங்குது. அவர் தேவ சமூகத்துல ஜெபம் பண்றாரு. எப்படி ஜெபம் பண்றாருன்னா, எங்கள் நீதிகளை அல்ல உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி நாங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகின்றோம். கேப்ரியல் தூதர் வர்றாரு, தானியேல் காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்கிறாரு, தானியேலை தேற்றி ஆற்றி வெளிப்படுத்துறாருன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அவர் இரக்கமுள்ள தேவன். தானியேலுடைய வாழ்க்கையில் அவருடைய இரக்கம் அபரிமிதமாக வெளிப்படுத்தப்பட்டது. நீங்க பாருங்களேன், நினிவே நகர மக்கள், உங்களுக்கு தெரியும், யோனாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல 2ல இருந்து எழுதப்பட்டிருக்குது. இந்த நினிவே நகர மக்கள் கொஞ்சம் ஒஸ்டா இருந்தாங்க. தேவனுடைய பார்வையில வேண்டாத காரியங்கள் எல்லாம் செஞ்சாங்க. ஆகவே ஆண்டவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய ஊழியக்காரனாகிய யோனாவை அந்த இடத்துல அனுப்புறாரு. யோனா கர்த்தருடைய வார்த்தையில சொல்லி அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. அவன் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது கர்த்தர் என்ன செய்றாருன்னு சொன்னா, அந்த மக்களுக்கு இறங்குறாரு. அவங்க மனம் திரும்பிட்டாங்க. ஆகவே அவங்களுடைய கிரியைகளை பார்த்து ஆண்டவர் என்ன செய்றாரு, அவங்கள அழிக்காம இருக்கிறாரு. அந்த இடத்துல யோனா கர்த்தர் இடத்துல சொல்றாரு, ஆ கர்த்தாவே, நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாகிய தேவன் என்று அறிவேன். அது நிமித்தமே நான் தர்ஷீசுக்கு ஓடி போனேன் என்றார். ஆண்டவர் உண்மையிலே இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர். ஒரு ஆத்மாவோட கெட்டு போது அவருக்கு பிரியமுள்ள காரியமே அல்ல. அப்ப பாருங்க, நான் கூட ஆக்சுவலாட்டு இப்போ எங்களுடைய சர்ச்சில் வெள்ளூர்ல ஒவ்வொரு மாசமும் ஆக்சுவலாட்டு ஒவ்வொரு வாரமும் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு உட்காந்து ஜெபம் பண்றோம். எத்தனையோ மக்கள் அசுத்தனால பாதிக்கப்பட்டு இந்த இடத்துல வராங்க. உண்மையிலேயே பாருங்க, தேவனுடைய நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணும்போது எப்படிப்பட்ட அசுத்தங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் பூர்ணமான விடுதலையை கொடுக்கிறாரு. அது எங்களுடைய சாமர்த்தியம் கிடையாது, இயேசுனுடைய இரக்கமும் அவருடைய கிருபையும். ஜனங்கள் தேடி வராங்க, ஆண்டவர் போக்குறாரு. நான் அடிக்கடி சபையில சொல்லுவேன், அவர் ஜீவிக்கிற தேவன். உண்மையிலே வரக்கூடிய ஜனங்களுக்கு ஆண்டவர் மிகுந்த அவருடைய கிருபையின்படி இரக்கத்தின்படி அவர் என்ன செய்றாரு? விடுதலையை கொடுக்கிறாரு. அதெல்லாம் கண்ணார நாங்க பார்க்கிறோம். ஆகவேதான் பாருங்க, அந்த நாளிலே விட்னஸ் கொடுக்குறாங்க. யோனா, நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாகிய தேவன். பாருங்க, ஆண்டவர் அவ்வளவு தூரம் அவருடைய ஜனங்கள் மேல அவர் என்ன செய்றாருன்னா இரக்கமுள்ள தேவனா இருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டை கூட நீங்க பார்க்கலாம். லூக்கா 11ஆம் அதிகாரத்துல உங்களுக்கு 25ல இருந்து எழுதப்பட்டிருக்கும். அந்த கதையாவே சொல்றேன். ஆக்சுவலாக அப்போ நான் ஹிந்துவா இருந்தேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல என்னுடைய சொந்த ஊர்.
காஞ்சிரகோடுன்னு ஒரு ஏரியா உண்டு. அங்கே நான் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பிஹெச்டி ஒரு சின்ன ஒரு ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு ப்ராஜெக்ட்டு. அப்போ அங்கே எல்லாமே இந்த குரூப்பு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்ல அவங்க நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனுடைய தலைவர்கிட்ட ஒரு ஆர்சி ஃபாதர் இருந்தார். அப்போ ஒரு ட்ராமா ஆக்ட் பண்ண சொன்னாங்க. அதில் நான் ஆக்சுவலாட்டு ஒரு ரோல், என்ன ரோல்னு சொன்னால் ஒரு ஆசாரியன் ரோல். அப்போ அது முடிச்ச உடனே எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்போ என்னைய என்னுடைய ஹெட் இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு. ஒரு பக்கா ஹிந்து, ஒரு பேர் நாகராஜன், அருமையாட்டு இந்த ரோல் அவர் சார் ஆக்ட் பண்ணாருன்னு. இப்போ கூட படிக்கும்போது எனக்கு ஆக்சுவலாக ஆச்சரியமாக இருக்கும். லூக்கா 11 நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு மனுஷன் குட்டியூரும் குறையுமா காயப்பட்டு படுத்து கிடக்குறான். அவனை லேவியனும் பார்த்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான், ஆசாரியனும் பார்த்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான். பாருங்க, தேவனுடைய பிரமாணங்களை முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய நியாயசாஸ்திரியாக, பலி செலுத்தும் ஆசாரியனாக, தூக்கி சுமக்கும் லேவியனா இருந்தாலும் கூட காயப்பட்டு குட்டியரா இருக்கிறாங்க இல்லையா, அந்த மனுஷன் நிலைமையை பார்த்து அவன் இரக்கம் பாராட்டாம ஒதுங்கி போகும்போது அது தேவனுடைய பார்வையில வேஸ்ட்டு. நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் காயப்பட்டு கிடக்குறான், ஒரு மனுஷனுக்கு குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட ஆகாரம் இல்லை, வஸ்திரம் இல்லை, ஃபினான்சியல் டெவலப்மெண்ட் கிடையாது, பிசிக்கல் டெவலப்மெண்ட் கிடையாது, நீ எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவனுக்கு வாழ்க்கையில இரக்கம் பாராட்டி அவனுக்கு வேண்டிய ஹெல்ப் பண்ணாவிட்டா, நீ நல்ல சூழ்நிலை இருக்கும்போது ஹெல்ப் பண்ணாவிட்டா அது தேவனுடைய பார்வையில அது அநியாயமா தெரியுது. பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? அந்த லேவியனும் கிடையாது, அந்த ஆசாரியனும் கிடையாது, குற்றியராக கிடந்த அந்த மனுஷனை ஒரு சமாரியன் பார்த்து என்ன செஞ்சான்னா அவனுடைய காயங்களுக்கு எண்ணெயை போட்டு சத்திரத்துல கொண்டு கொடுத்து ரெண்டு காசு கொடுத்து அவனை பராமரித்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இரக்கத்தை தான் ஆண்டவர் விரும்புறாரு. நம்முடைய வாழ்க்கையில நம்மளை சுற்றி எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, நம்முடைய குடும்பத்துல இருக்கிறாங்க, நம்முடைய சபையில இருக்கிறாங்க, போற இடத்துல இருக்கிறாங்க. எத்தனையோ இடங்கள் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, சில நார்மலா உள்ள ப்ராசஸ்ல கண்ணார நாங்கள் பார்க்குறோங்க. எவ்வளோ கடுமையான சூழ்நிலை உழைக்கிறாங்க ஆண்டவருக்காக, கடுமையான சூழ்நிலை அவங்க குடும்பம் பண்றாங்க. நம்ம அவங்கள பார்க்கும்போது அவங்க மேல நமக்கு சிம்பதி இல்லாவிட்டா என்ன இருக்குது? நம்ம எல்லாமே ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லைங்களா? நம்ம குடும்பத்துல போக்குறோம், நம்முடைய திருச்சபையில போக்குறோம், நம்முடைய சுற்றி வாழக்கூடிய மக்கள் மத்தியில போக்குறோம். அப்போ தேவனுடைய அன்பை அவங்க எப்படி தெரிந்து கொள்வாங்க? இரக்கம். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு எல்லா விஷயத்திலும் இரக்கம் பாராட்டுறேன், நீயும் பிற இடத்துல இரக்கமா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் இரக்கம் பெறுவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். நம்முடைய ஆண்டவருடைய மெயின் சுபாவம் ஒண்ணு இரக்கம். பாருங்க, அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுறேன், நீங்களும் அடுத்தவங்க என்ன செய்யணும்? இரக்கம் பாராட்டணும். ஆகவே இந்த நாளிலும் கூட இரக்கமுள்ள மக்களாக காணப்படுவோம். பேச்சில் இல்லை, பலத்தினால எந்த அளவு நம்மள அடுத்தவங்க மேல இரக்கம் காணிக்க முடியுமோ அந்த அளவு நிச்சயமாகவே இன்றும் அதிகமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வார்? இரக்கம் பாராட்டுவாரு. இப்போ எங்க வீட்டில் ஒரு சின்ன உதாரணம், சில நாய்கள் வந்து அடைக்கலமா எங்களுடைய ஏரியாவில் வந்து உட்கார்ந்தது. மிகவும் பாவமா இருக்கும். அவன் பாருங்க, பசிக்க அங்கே ஓடும் இங்கே ஓடும். அப்போ நான் என்னுடைய அசிஸ்டன்ட்ட சொன்னேன், எவ்வளவோ ஜனங்கள் வந்து சாப்பிட்றாங்க போகிறாங்க, நாமளும் எத்தனை வீட்டில் போய் சாப்பிட்றோம், நமக்கு ஆண்டவர் எல்லாரும் கொடுத்துருக்கிறாரு, இந்த நாய்களுக்கு கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யுங்க, சமைச்சு கொடுத்துருங்க, அது பெரிய புண்ணியம். இப்போ என்னுடைய அலமேலு மங்காபுரம் ஆலயம் ஆகட்டும் அல்லது குருத்தோப்பில் உள்ள பழைய ஆலயம் ஆகட்டும், சுற்றுப்புறத்தில் பாருங்க, இந்த நாய்கள் கரெக்டாக டைமுக்கு வருது சாப்பிட்டுக்காக, பாவமாக இருக்குது. அவன் பாருங்க, நீதிமான் தன்னுடைய மிருக ஜீவன்களை காப்பாற்று ரெண்டு பேர்த்துல எழுதப்பட்டிருக்குது. ஒரு நாய்க்கு நம்ம அனுதாபப்படுறோம் இல்லைங்களா? அப்போ இல்லை அவங்களுக்கு அனுதாபப்படுவோம். நம்மளை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறார் இல்லைங்களா? இல்லை அவங்களுக்கு அனுதாபப்படுவோம். நம்ம எந்த அளவு நம்ம அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு நல்லது செய்கிறோமோ அதில் நம்முடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள். நீங்க பேச்சுல மாத்திரம் இல்லை, பிராக்டிகலாக அதை நீங்க என்ன செய்யுங்க, செயல்படுத்துங்க. தயவுசெய்து இந்த விஷயத்துல அடுத்தவங்கள குறை சொல்லாதீங்க. உங்களால உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவு முடியுமோ அடுத்தவங்களுக்கு நீங்க நன்மையை செய்யுங்க, இரக்கம் என்னும் சுபாவத்தை வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வாரு, இரக்கம் பாராட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.